Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆந்திரா ஸ்டைல் காரசாரமான வாழைக்காய் பொரியலுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடுங்க அது. இந்த வாழைக்காய் பொரியல் நம்ம கரம் மசாலாலாம் சேர்த்துருக்கோம். பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து ஒரு வித்தியாசமான செய்முறையில் பண்ணியிருக்கோம். ரொம்ப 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 டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காயை கட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற அளவு பார்த்திங்கன்னா 4 பேருக்கான அளவு. இப்போ நான் ஒரு வாழைக்காயை எடுத்துகிட்டு எல்லா தோலுகளையும் சுற்றி நான் எடுத்துடுறேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒரு பீஸை எடுத்து நீங்கள் அதையும் நம்ம நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணி நீங்கள் எல்லா காயுமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதை நம்ம வேக வச்சிடலாம். அதுக்காக ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பை நான் சேர்த்துட்றேன். கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் சேர்த்து இந்த வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக வச்சிடலாம். இப்போ இது வேகட்டும். அந்த கேப்பில் நம்ம போய் இந்த வாழைக்காய்க்கு தேவையான மசாலா வந்து அரைக்கணும். அது எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு 12 மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. நல்லா காரசாரமாக இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் மிளகாய் வத்தல் அதிகமாக தான் இருக்கும். இல்லை எனக்கு கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மிளகாய் வத்தல் அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு 10 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 கிராம்பு, ஒரு 2 இன்ச் அளவுக்கு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை கப்பு அளவுக்கு தேங்காய். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணியே ஊற்றாமல் பிறுபிறுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த பக்குவத்தில் நீங்கள் அரைக்கணும் இதை. இப்போது நம்மளுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச வாழைக்காயும் நல்லா வெந்துருச்சு. ஒரு 8 நிமிஷம் ஆச்சு இது வேகிறதுக்கு. இப்போ இதை நான் தண்ணியே இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன் காயை. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணுங்க. இந்த அளவுக்கு வதக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்க்கணும். அதையும் பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்க்கணும். ஏற்கனவே நம்ம வாழைக்காய்க்கு உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுட்டோம். அதனால் இந்த மசாலாவுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சோம் இல்லையா வாழைக்காய், அதையும் இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா வாழைக்காய் வந்து ரொம்ப சாஃப்டான காய் இல்லையா, உடஞ்சிரும். அதனால் நீங்கள் பொறுமையாகவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிட்டிங்கன்னா நம்மளுடைய ஆந்திரா ஸ்டைல் காரசாரமான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.